வணக்கம். தங்கம் விலை நேற்று மாலை உயர்ந்து விற்பனையான நிலையில் இன்றும் மீண்டும் உயர்ந்திருக்கிறது. இதுவரை இல்லாத புதிய உச்சமாக சவரன் 91,400 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. இதனால் தங்க நகை முதலீட்டாளர்கள், நகை பிரியர்கள், நடுத்தர வர்க்கத்தினர் அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கிறார்கள். சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை நேற்று மாலை சவரனுக்கு 640 உயர்ந்த நிலையில் மீண்டும் இன்று காலை 680 உயர்ந்து விற்பனையாகி வருவது குறிப்பிடத்தக்கது. கிராமுக்கு 85 உயர்ந்து ஒரு கிராம் தங்கம் 11,425 ரூபாய்க்கும், ஒரு சவரன் தங்கம் 91,400 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. அதே போன்று ஒரு கிராம் வெள்ளி 187 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. பார் வெள்ளி ஒரு கிலோ 1,87,000 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. இதுவரை இல்லாத புதிய உச்சமாக தற்பொழுது வெள்ளியின் விலையும் புதிய ஏற்றம் கண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. தங்கத்திற்கு மாற்றாக மக்கள் வெள்ளியை நாடுவதால் தற்பொழுது வெள்ளியின் விலையும் புதிய ஏற்றங்களை கண்டு வருவது குறிப்பிடத்தக்கது. விரைவில் பார் வெள்ளி ஒரு கிலோ 2 லட்சத்தை தாண்டக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த காலங்களில் வெள்ளியை அதிக அளவில் வாங்கிய மக்கள் தற்பொழுது வெள்ளியை கூட வாங்க முடியாத ஒரு சூழல் தான் நிலவுகிறது. அதே போன்று தங்கம் விலையும் அடுத்து தீபாவளி பண்டிகை நெருங்கக்கூடிய நிலையில் 95,000 இன்னும் ஒரு சில தினங்களில் எட்டிவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வருட இறுதிக்குள் 1 லட்சத்துக்கு மேல் சென்றுவிடும் என்பதனால் தற்பொழுது தங்கம் என்பது எட்டாக்கனியாகத்தான் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு ஏற்கனவே குறிப்பிட்டது போல பல்வேறு காரணிகளும் சொல்லப்பட்டு வருகிறது. சீனா, கஜகஸ்தான், இந்தியா உள்ளிட்ட நாடுகள் தங்க நகைகளை அதிக அளவில் கொள்முதல் செய்வதனால் புதிய உச்சம் கண்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா, இந்தியா இடையே நிலவக்கூடிய அந்த பொருளாதார நிலைமை விரைவில் சீராகும் என சொல்லப்பட்டாலுமே கூட தற்போது வரை அந்த நிலைமை இன்னும் அப்படியே தான் இருக்கிறது. இஸ்ரேல் உள்ளிட்ட நாடுகள் இடையே நிலவக்கூடிய அமைதியின்மை உள்ளிட்ட பல்வேறு காரணிகளும் தங்க நகை விலையை நிர்ணயிப்பதில் முக்கிய பங்காற்றுகின்றன. அதே போன்று ஐப்பசி மாதம் பிறக்க இருக்கக்கூடிய சூழலில் தங்கம் விலை தொடர்ந்து ஏற்றம் கண்டு வருவது தற்பொழுது நடுத்தர வர்க்கத்தினரை தொடர்ந்து கவலைக்குள்ளாக்கக்கூடிய ஒரு செய்தியாகத்தான் இருக்கிறது.